நம்ம பைக்கில் போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு பெட்ரோல் காலியாகி நடு ரோட்டில் பைக் நின்றுச்சு அப்படின்னா அந்நேரம் என்ன செய்யறதுனே தெரியாது. யார்ட்டையும் பெட்ரோல் கேட்டாலும் அவங்க பைக்கிலேருந்து நம்ம பைக்குக்கு மாற்றுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஒன்று மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த மாதிரி பெட்ரோலை வந்து மாற்றிக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு சிரிஞ்ச் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து சைக்கிள் மவுத்து இல்லைன்னா அந்த மாதிரி சின்ன இரும்பு குழா மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இதை அதை வந்து அதில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து வாட்டர் லெவல் வந்து பார்க்குற ஓஸ் வந்து ஒரு அரை மீட்டருக்கு மட்டும் வாங்கிக்கோங்க, பத்து ரூபா சொல்லுவாங்க. இதை தான் எல்லாத்தையும் வந்து வச்சு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சிரஞ்சுக்கு மேலே வந்து அந்த இதை வந்து வெட்டி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதை எடுத்து விட்டதுக்கடுத்து சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து கீழே இந்த மாதிரி சைடாப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். கரெக்டாக அந்த இது வந்து அந்த குழா வந்து போகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அதை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மாட்டி வந்து விட்டுருங்க. அதுக்கடுத்து சுற்றி வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணி வந்து விட போகிறேன். அப்படின்னா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்கும். அதுக்கடுத்து சிரஞ்சுக்கு மேலே உள்ள கோலால் அந்த ஓஸை வந்து கனெக்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சின்னதான சைஃபான் பம்ப் வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. பைக்லேருந்து பெட்ரோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு அந்த டேங்க்குள்ளே அந்த டியூப்பை வந்து இந்த மாதிரி விட்டுக்கிறேன். கீழே உள்ள அந்த குழா இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாதிரி கையை வச்சு பிடிச்சிக்கணும். அதுக்கடுத்து அந்த நம்ம சிரஞ்சை வந்து இழுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், அப்படி இழுத்ததுக்கு அடுத்து அதை வந்து அந்த குழாலேருந்து கையை எடுத்து விட்டுறணும். அப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா மேலேருந்து பெட்ரோல் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், அழகாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து அளவும் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து அதை இன்னொருக்கு வந்து டியூப்பை எடுத்து விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு நின்றோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை பைக்லேயுமே சுருட்டி வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து அழகாக வந்து பெட்ரோல் இந்த அளவுக்கு வந்து எடுத்துட்டோம். அதுக்கடுத்து நான் பைக்லேயே வந்து இந்த இதை ஊற்றிடுறேங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.